அவர்கள் உள்ளத்தை மறுமைக்காக திடப்படுத்துங்கள். எப்படி சையத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி செல்வத்தை கொண்டு வந்தவங்க இன்னாலில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கணவன் சொன்ன போது என்ன அமீர் முஃமினீன் மரணித்தார் என்று கேட்டாரே, அந்த அளவுக்கு மறுமைதான் முக்கியம் என்று முக்கியத்துவம் கொடுத்த அந்த அளவுக்கு நம் பெண் மக்களும் இறைவன் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதை ஊட்டுகிற விதத்திலே எப்படி எடுத்துச் சொல்ல வேண்டும் அந்த அளவில் ஒரு கணவன் எடுத்துச் சொன்னார், குடும்ப தலைவர் எடுத்து சொன்னால் நிச்சயமாக இறை விசுவாசிகளான பெண்கள் அதை எடுத்துக் கொள்வதற்கு அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். இது உங்கள் மீது கடமை என்று சொல்லி ஜும்மாவுடைய முதல் உரை நிறைவு செய்கிறார். நஹ்மதுஹு நுஸல்லி அலா கரீம், அம்மா பாத். தம் வாழ்நாளில் சரியாக நாம் நட்பிற்காகவே செலவிடுகிறோம். இளமையில பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா நட்புல போயிடும். இன்னும் ஒரு சிலர் வயோதிக பருவம் வரை மரணிக்கும் வரை இந்த நட்பு தொடர்கிறது. அந்த நட்பு அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடி அல்லாஹ்வுக்காக நட்பாக இருந்தால் அது மறுமை சிந்தனை. யார் அல்லாஹ்வுக்காக நட்பை ஒன்று கூடி அல்லாஹ் நட்பை பிரித்துக் கொள்கிறார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அரிசி நிலையில் ஏழு இருப்பார். அந்த ஏழு குணாதிசயங்களில் இருந்து நன்மை அல்லாஹ்வுக்காக இருந்து கொள்வான், அல்லாஹ்வுக்காக அவனை விட்டு பிரிப்பான். இவை நிச்சயமாக மறுமை சிந்தனை. அப்படி துஷ்டன், அது அல்லாத துஷ்ட நட்பை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் என்ன நடக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். திருக்குர்ஆன் அல் ஃபுர்கான்ல அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாளில் அநியாயக்காரன் தன் இரு கைகளையும் கடித்துக் கொண்டு அதோ அந்த தூதருடன் வழியை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டுமே என்கிறான். நபி வழி நான் பின்பற்றிருக்கணுமே, கைகளை இரண்டு கைகளை கடிச்சு குதறிடுவான். வேதனை தாங்க முடியாம உடல்ல கஷ்டம், உடல்ல வலி வந்து பெயின் ரிலீஃப் பண்றது என்ன செய்வான், ஏதாவது கைகளை கடிச்சு துப்பிடுவான், வலி தாங்க முடியல. அதுபோல் மறுமையால் அப்படியே சொன்னா தன் இரு கையும் கடித்து குதறுவான், அவனை கடித்து வேதனை சொல்வான், ஐயோ அந்த நபியை அந்த இறை தூதரை நான் பின்பற்றிருக்க வேண்டும் என்று சொல்லுவான். அப்போ சொல்லுவான் பாருங்க, எனக்கு வந்த கேடே இன்னவனை நான் நண்பனாக்கி கொள்ளாதிருக்க வேண்டுமே. அவன் சொல்லுவான், இந்த கேடுகட்ட பையன் ஃப்ரெண்ட் ஆகிட்டனே, இந்த கேடுகட்ட நண்பனாகி போனானே, என்னை வளர்த்தனே. அதை தொழுகைக்கு அழைக்கிறான். அப்பா சொன்னாங்க அப்படிங்க, மாப்ள லைஃப் என்ன பண்ணணும் உனக்கு தெரியாது, கன்னியாசி கூட்டம்டா, ஒன்னும் தெரியாது, மாப்ள வா படத்து போவான். இவன் அங்க போவான், ஷாஜகான் தொலை போவான், அப்பா சினிமா தேட்டர் கூட்டிட்டு போவான். இப்ப சொல்லுவான், தேட்டர்ல மவுத்து வந்துட்டு, தேட்டர்ல மவுத்து வந்து அப்பா சொன்னா லாயிலாக இல்லா அப்படின்னா. ரெண்டு நண்பர் மூமினா நண்பன் போறான், விபத்து ஏற்படுது, நண்பனுக்கு இழுக்கு ரசூலுல்லாஹ் கடைசி வார்த்தை அபுதாலிப் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள், கடைசி வார்த்தை உங்கள் கடைசி வார்த்தை கலிம தெய்வாக அமைத்து கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல. நல்ல மூமியான நண்பன் சொல்லுவான், நண்பனே கண் கலங்கி சொல்லுவான், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு சொல்லு, ஞாபகம் ஊட்டுவான், சொல்ல வைக்கிறது இல்ல, ஞாபகம் தான். அந்த கலிமத்து தெய்வ என்ற புனித மந்திரத்தை ஞாபகம் ஊட்டுவான். கேடுகட்ட நண்பன் என்ன சொல்றான்?
நான் இருக்கேன், நான் இருக்கேன், நீ இங்க நீ இங்க போயிருவ. நான் இருக்க, நான் இருக்கேன், நீ இருக்க மாட்டேடா, நீ போயிருவ. நான் இருக்கேன், எல்லாருக்கும் அல்லாதான் இருப்பான். இல்ல தெரியாது, வார்த்தை வராது. இல்ல எப்படா இருந்தா மாப்பிள்ள ஒரு தர்ம செய்யற வந்தா தீயந்திர வரா வந்தா சொல்லுவான், தர்மத்தை நன்மை தெரியாத முண்ட மூட மூட போயலாந்தா முட்டா சொல்லுவான். தெரியாது. ஒட்டகத்தின் மீது ஏறி வந்தா செஞ்சா கொடுத்து தொலைங்க இஸ்லாம் சொல்லி கொடுத்துரு, அல்லது நல்ல வார்த்தையை சொல்லு, கூட வாங்க அடுத்த வரும்போது தரேன். நம்ம பை விரும்பையாக மனசு இருக்குல்ல, அதான் அந்த இறை நம்பிக்கை இருக்கு. அது என்ன சொல்லணும்? போகக்கூடாத, இல்லம்மா இன்னொரு இடம் தரப்போம். என்ன வெக்க வேணுங்க இன்னொரு தானே சொல்ல போறோம். நல்ல நண்பனை தேடிக்கொள்ளும் எல்லா மக்களே, தேடி தேடி அருமையை ஞாபகம் ஊட்டக்கூடிய இறை பயினால் இறைச்சத்தை வளர்க்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் தேடி பிடித்துக் கொள்ளுங்கள். அது மறுமை சிந்தனை. அதான் சொன்னேன், உங்கள் கொடுக்கல் வாங்கலா, உங்கள் குடும்ப உறவா, நட்பா, உலகத்தையா, பொது வாழ்க்கையா, எதுவாக இருந்தாலும் மறுமை சிந்தனையோடு அமைத்துக் கொள்ளுங்கள். ஒரே நிகழ்வை சொல்லி உரை நிறைவு செய்கிறேன். ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு வரலாறு நீங்க படிச்சிருப்பீங்க. மார்க்கத்து எந்த விஷயமான விஷயம் அல்ல. இன்னைக்கு வரலாறு பேரும் ஜும்மா இது ஒண்ணு எத்தனையோ ஜும்மா ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு வரலாறு பேசுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்ட நேசத்தை நம்ம பேசுவோம். அது போன்று ஒரு சின்ன இன்சிடென்ட் இருக்கு. அதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு மூமின் பரிசுத்த தான் நம்ம வந்து நீ எந்த இடத்தில் எந்த நிலையில் இருக்கிறாயோ அதே நிலையில தான் மறுபடியும் எழுப்பப்படுவாய். நல்லா ஞாபகத்தில் வச்சு. தண்ணியின் இடத்துல வைத்து அதை கொல்ல போகிறார். கல்லு மரத்தில் ஏற்றி அம்பித்துக் கொள்வார்கள். எந்த அளவுக்கு கொல்ல கொண்டு கொன்றார்கள் என்ற வரலாற்றை படிக்கும்போது சையத் பின் ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்து ஆன பிறகு அவங்க செல்லுத்தாட்டு சொன்னாங்க, அவர் அடிக்கடி மயங்கி விழுகிறாரு, பலகீனமான மனிதராக இருக்கிறார். இதை விசாரிப்பதற்கு அமீருல் மூமின் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் வந்தார்கள். சையத் பின் ஆமீர் அவர்களை அழைத்து, சையத் பின் ஆமீர் அவர்களே, நீங்க ஏன் பலகீனமா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாரு. அமீருல் மூமினே, என் முன்பு சென்ற குபைப் அதி ரலியல்லாஹு அன்ஹு நான் நினைத்து பார்க்கிறேன். அவரை கொல்ல அவர்களை கொல்லுகின்ற நான் அல்லாஹ்வை ஏற்றுக் கொண்டிருக்கவில்லை. காஃபிராக இருந்தேன். அந்த குறைஷி கூட்டம் ஒருவராக இருந்தேன். சையத் பின் ஆமீர்கள் எப்படி கொண்டார்கள்? குபைப் பின் அதி எப்படி கொண்டார்கள் தெரியுமா? கழுமரத்தை அம்படித்தார்கள். அந்த அம்படித்து உயிர் போயிருக்கும் அவருடைய உடலை சதிசதியாக அறுத்தார்கள். சதித்ததை கண்ணால் பார்த்தேன்னு சொன்னார். நான் பார்த்து மயங்கி வந்தேன். எப்பொழுதெல்லாம் நான் எப்பொழுதெல்லாம் குபைப் பின் அதி மரணம் ஞாபகத்துக்கு வருகிறதோ அப்பெல்லாம் நான் மயங்கி விழுந்து விடுவேன் என்று சொ- இதுதான் மயங்குற காரணம். நினைச்சு கூட பார்க்க முடியாது. நாளை விடியாத பொழுது விடிந்தால் இப்படிப்பட்ட தண்டனை அவருக்கு கிடைக்கும் என்று முன்பு எப்படி தெரியுமா? அதற்கு முந்தைய நாள் சயீத் என்ற நபி அதே மாதிரி இடத்துல கொண்டாங்க. இது எப்படி தெரியுமா? குபைப் பின் அதி அவர்களை கூப்பிட்டு, நீ படுகிற நீ சொல், நான் படுகின்ற துயரத்தை முகமது பற்றி பர நன்றாக இருக்குமே என்று மட்டும் ஒரு வார்த்தை உன்னை மன்னித்து விடுகிறேன் சொன்னார். அப்பொழுது ஹுபைப் பின் அதி சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் மீது காலிலே பூசி முள் தைத்தா கூட நாங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது அவன் சொ- சொல்றான், இதே வார்த்தையை நேற்று செய்யுதுன்னு சொன்னான். அப்படி செய்ய கொன்றமே அவன் இப்படிதான் சொன்னாரு. அந்த வார்த்தை மாற சொல்றான், இதேதான் நடந்திருக்கு. இப்படி நான் மரிக்கப் போகிறோம் என்று அறிந்திருந்த ஹுபைப் பின் அதி ரலியல்லாஹு அன்ஹு நாளை போய் விடுந்தான். ஆனால் இந்த நாளை வெளிநாடு போகிறேன் என்று சொன்னால் கணவன் மனைவி பிரியவன் இருக்கான், நிறைய பேர் சாப்பிட மாட்டான், சாப்பிடுவாங்க, சாப்பிட ஆசைப்படுவான். மனைவி கடைசியா வெளிநாடு போறாரு, முக்கா எல்லாம் வைப்பா, எனக்கு இறங்கவே இறங்காது. அப்படியே அவன் உள்ள இந்த பிரிய மனைவி மக்களை பிரியன்மை சந்தேகமே. வெளிநாட்டு பயம் சண்டை அறிந்து கேட்டுட வேண்டாம். நான் சொல்ல உண்மை, அதை மீறினாலும் அவன் பின்னி போறாருமா. சரி, இதுதான் உண்மை. ஒரு நாளை நாம் தற்காலிகமாக தன் மனைவி மக்களை பிரிய போற நினைக்கிற போது நமக்கு சொந்த அனுபவத்திற்கு மனசு வராது. எல்லாருடைய ஒரு மனம் வந்து பேர் இருப்பான். அவன் போய் அறிவார், நாளை விடிந்தால் மரணம். அந்த வீட்டு இல்லத்துக்கு ஒரு கத்தியை தாங்க கேட்டார். அந்த கத்தியை தாங்க என்று கேட்டார். அந்த பெண் கத்தியை கொண்டு தருகிறார். சரி நேரத்திலே அந்த எஜமானுடைய குழந்தை குழந்தை கையிலே சிக்கிக் கொள்கிறது, கையிலே இருக்கிறது. இந்த காட்சியை பார்த்த எஜமான பெண் போகிறார். குழந்தையை பணையமாக பிணையமாக தப்பித்து விடுவாரோ அல்லது குழந்தை விடுவாரோ என்று பயந்தார். சொன்னார்கள், இந்த குழந்தையை நான் கொல்ல மாட்டேன் என்று சொன்னார். குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி என்று சொன்னார். கொடுத்தாச்சு. கொடுத்து விஷயம் தெரியுமா, நீங்களும் நானும் மார்க்கத்தில் அற்பமான கருதுகிற ஒரு காரியம்தான். சரத்தை எடுத்து இஸ்லாத்தில் பத்து விஷயங்கள் தோற்றத்தை சில ஐந்து விஷயத்தை சொல்லி, இயற்கை விஷயங்கள் தன் அக்களையும் மருந்தாலும் உள்ள ரோமங்களை நீக்கி நினைச்சு கூட கையை ஆடி அறுத்தோம். நம்மள சிரிக்கக்கூடாது. சீரியஸான விஷயம் நான் பேசுறேன், நல்லா கவனமா கேட்டு பாருங்க. சாப்பாடு கூட இறங்காத நேரத்துல நாளை பொழுது முடிந்தால் என் உடல் அங்கம் சிதறடிக்கப்படும் என்ற நிலை என்ற போதும் கூட சவர கத்தியை கையில எடுத்து தன் ரோமத்தை சுத்தம் பண்றார். ஏறினா ரப்பியாவை பரிசுத்தமாக சந்திக்க வேண்டும் என்றார். நபிகளே, நபிகளே, நான் அவசரம் செய்வதற்கு ஹவுஸில் தடாகத்தில் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கப்படும் என்று ஆசைப்படுவதை சுண்ணாவை பெறுகிறோமா? சிந்தனை கொண்டவன் மதத்தை கொண்டவன் யாரும் ஒப்பட்டு அல்லாஹ்வுடையார்களே, கேட்பது அற்பமான காரியம். ஆனால் இஸ்லாத்தினுடைய முக்கிய அடையாளங்களில் ஒன்று. எந்த மார்க்கமும் சொல்லாத மறுமை சிந்தனை நீ சாதகம் அளித்துக் கொள்ள வேண்டாம். அல்லாஹ்வுடையார்களே, இது போன்று நிறைய முன்னுதாரணங்கள் முன் சென்ற நல்லடியார்களால் செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஞாபகம் ஊட்டுவதன் மூலம் நிச்சயமாக நமக்கும் அது போன்று சிந்தனைகள் ஏற்படலாம். ஆகவே எந்த ஒரு காரியம் அற்பம் விட்டுவிடாமல் அது மறுமைக்கு தரும் என்று சொன்னால் அந்த காரியங்களில் இறை திருப்தியோடும் இறை திருப்தியோடும் அந்த காரியத்தை செய்து முடிப்போம். உள்ள சொன்னால் அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையை பெறுகின்ற பாக்கியத்தை உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் உலகம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று ஜும்மாவை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subhanallah walhamdulillah wallahu akbar. Oh, sing of the world, come together, together, call, sing children of the world.